வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் doctor Sharmila. A R Rahman versus Kangana Ranaut, இந்த பிரச்சனை தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை, என்ன சண்டை? இது வெறும் ஏ ஆர் ரஹ்மான் கங்கனா ரனாவட் என்கிற தனிநபர்களுக்கு இடையே ஏற்பட்ட ஒரு வாக்குவாதமா, இல்ல ஒட்டுமொத்த சிஸ்டமும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்துல இருக்கா அப்படிங்கறத தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபல இசையமைப்பாளர் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறாரு. அந்த இன்டர்வியூல பல விஷயங்களை வந்து அவர் மனசு விட்டு பேசுறாரு. அதுல சமீபத்துல ஹிந்தியில வெளியான சாவா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு அவர் இசையமைச்சிருந்தாரு. இது அஹ் சாம்பாஜி மகாராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் மகாராஷ்டிராவுடைய ஒரு கல்ச்சுரல் ஐக்கனாக, ஒரு பெரிய வீரராக பார்க்கக்கூடிய ஒருத்தருடைய சுயசரிதை பற்றிய ஒரு படம். அப்ப நெறியாளர் வந்து ஏ ஆர் ரஹ்மான் கிட்ட கேக்குறாரு, இந்த படம் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸை ஏற்பட்டுச்சு, இது வந்து ஒரு சங்கி ப்ராபகேண்டா பிலிமாக இருந்தது, வெளிப்படையாக இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பையும் வன்மத்தையும் பிரிவினைவாதத்தையும் பேசக்கூடிய ஒரு படமாக இருந்தது அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்தது, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோம்னா அவர் சொன்னாரு, ஆமா அது உண்மைதான், ஓரளவுக்கு டிவிசிவ்னஸ் அந்த படத்துல இருந்தது அப்படிங்கிறத தாண்டி சாம்பாஜி மகாராஜ் அப்படிங்கிற ஒரு வீரருடைய அந்த வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு படமாக இது இருந்தது. அதனால ஒரு கிரியேட்டரா நான் அந்த படத்துக்கு இசையமைச்சேன். எனக்கு நல்லா தெரியும், படத்தை பார்க்கக்கூடிய மக்கள், அதுவும் இந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாகத்தான் இருக்காங்க. பெரும்பாலான மக்களுக்கு ஒரு ப்ராபகேண்டா பிலிமுக்கும் உண்மையான இமோஷன்ஸ்க்கும் பிரிச்சு பார்க்கறதுக்கான அந்த வித்தியாசம் தெரியும். அதனால இவங்க என்னதான் ஒரு ப்ராபகேண்டா பண்ண முயற்சி பண்ணாலும் அது பெரிய அளவுல பெரும்பாலான மக்களுடைய மனசுல பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணார். இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்த அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஏழு எட்டு வருஷங்களாக ஹிந்தியில நான் அதிகம் ஒர்க் பண்ணாததுக்கு ஒரு முக்கியமான காரணம் நிறைய politics இருக்கு, நான் கிரியேட்டிவ் ஃபோர்ஸஸ் தான் இன்னைக்கு பாலிவுட்டே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிரியேட்டிவிட்டிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா இண்டஸ்ட்ரியில என்ன நடக்குது, யாரு எந்த படம் பண்ணணும் யாரு பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு சிலருடைய கண்ட்ரோல்குள்ள இந்த இண்டஸ்ட்ரி போனதுனாலயோ என்னமோ எனக்கு வர வேண்டிய பல வாய்ப்புகள் என்னை கைவிட்டு போயிடுச்சு. இதை வெளிப்படையாக யாரும் என்கிட்ட சொல்லல, ஆனா இன்டைரக்டா எனக்கு இந்த தகவல்கள் வந்தது. நானும் சரி, எப்படி இருந்தாலும் நமக்கு வர வேண்டிய வாய்ப்புகளை யாரும் தட்டி பறிக்க முடியாது, நமக்கு எது வரணுமோ அது கண்டிப்பா நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி இதை கடந்து போயிட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு. ரஹ்மான் சொன்ன இந்த இரண்டு விஷயங்கள் தான் சங்கி கூட்டத்துக்கு பயங்கர எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. ஆனாலும் எப்பவுமே தைரியமாக வெளிப்படையாக வந்து ஒரு நபர் ஒரு கருத்து சொன்னா அதை எதிர்க்கக்கூடிய தெம்போ திராணியோ இந்த கோழ சங்கி கூட்டத்துக்கு கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்காக விசுவாசமா வாலாட்டிட்டு குலைக்கக்கூடிய சில நாய்கள் இருக்கும் இல்லையா, அவங்கள களத்துல அவுத்து விடுவாங்க. அப்படி அவுத்து விடப்பட்ட ஒரு நாய் தான் கங்கனா ரனாவட். இது கடுமையான விமர்சனமா உங்களுக்கு தோணும். ஆனா எந்த அளவுக்கு நன்றியுள்ள விசுவாசம் உள்ள நாயா கங்கனா ரனாவட் இருந்திருக்காங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இரண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சது. அது வரைக்கும் நாம பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு பேசினவங்க தான் இந்த கங்கனா ரனாவட். அப்படிப்பட்ட கங்கனா ரனாவட்டை ஏ ஆர் ரஹ்மானுக்கு எதிராக அவுத்து விட்டுருக்கு இந்த சங்கி கூட்டம். அவங்க தன்னுடைய அபிஷியல் வலைதள பக்கத்துல ஒரு பதிவை போடுறாங்க. ஏ ஆர் ரஹ்மான் இவ்வளவு பெரிய ஒரு மத வெறியரா இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கல. தன்னுடைய வெறுப்பையும் இயலாமையும் அவர் வந்து இந்த இன்டர்வியூல வெளிப்படுத்தியிருக்காரு. நீங்க இப்ப காலாவதி ஆயிட்டீங்க. ஒரு காலத்துல புகழ்பெற்ற இசை கலைஞராக இருந்தீங்க, இப்ப காலாவதி ஆயிட்டீங்க. உங்க பணம் உங்க புகழ் எல்லாம் உங்க கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற கசப்புல மத வெறியில நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே நீங்க மத வெறியர் இல்லைன்னா அப்ப என்னுடைய எமர்ஜென்சி திரைப்படத்துக்காக நீங்க இசையமைக்கணும் அப்படின்னு நான் உங்களை அணுகும் பொழுது நீங்க என்ன சந்திக்க கூட அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. இதுல இருந்தே தெரியுது நீங்க எவ்வளவு பெரிய மதவெறியர் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்கிறாங்க. இந்த பதிவை சங்கி கூட்டம் சமூக வலைதளங்களை வைரலாக்கி ஏ ஆர் ரஹ்மான் மீது வெறுப்பையும் வன்மத்தையும் உமிழ்ந்துட்டு இருந்தாங்க. கடைசியில ஒரு கட்டத்துல இதெல்லாம் பொறுக்காத ஏ ஆர் ரஹ்மான் விளக்கம் அளித்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த வீடியோல கூட நான் சொன்னது தப்பு, நான் அதை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு அவர் எந்த இடத்துலயுமே சொல்லல. மாறாக என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் சொன்ன விஷயங்களை அவுட் ஆஃப் கான்டெக்ட்ல எடுத்து இங்க இதை வச்சு ஒரு அரசியல் நடக்குது, ஆனா நான் சொன்னதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படிங்கிறது பெரும்பாலான மக்களுக்கு புரியும். இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. அந்த பன்முகத்தன்மைய நான் என்னைக்குமே மதிக்கிறேன், வணங்குறேன் அப்படின்னு ஏ ஆர் ரஹ்மான் தரப்புல இருந்து விளக்கமா ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. சரி, இது தனிப்பட்ட நபரான ஏ ஆர் ரஹ்மான் சம்பந்தப்பட்ட விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த சங்கி கூட்டம் கங்கனா ரனாவட் மூலமா அவருக்கு ஒரு மதவெறியர் சாயம் பூச முயற்சி பண்றாங்க. ஆனா ஏ ஆர் ரஹ்மானுடைய பர்சனல் லைஃப், கரியர் எந்தத்தையுமே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய பர்சனல் லைஃப்ல அவர் எப்படி வாழ்ந்திருக்கிறாரு அப்படிங்கறதும் நமக்கு புரியும். கரியர்ல அவருடைய சாய்ஸ் ஆஃப் பிலிம்ஸ பாத்தீங்களா, அவர் எப்படிப்பட்ட மனிதர் அப்படிங்கறத நம்மளால உணர முடியும். பர்சனல் லைஃப்ல பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல இந்துவா இருந்தவங்க அதுக்கப்புறம் அவங்க குடும்பமா இஸ்லாமுக்கு மதம் மாறினாங்க. அவர் தீவிர மத நம்பிக்கை கொண்டவர் அப்படிங்கிறத பல்வேறு காலகட்டங்கள்ல அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்ஃபேக்ட் ஒவ்வொரு மேடை ஏறும்பொழுதும் அவருக்கு ஒவ்வொரு அவார்டு வரும்பொழுதும் ரெக்கக்னிஷன் வரும்பொழுதும் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு கடவுளுக்கு அதை சமர்ப்பணம் பண்றத ஒரு பழக்கமாவே அவர் வச்சிருக்கிறாரு. ஆனா அதை தாண்டி தன்னுடைய மத நம்பிக்கையோ இல்ல தன்னுடைய நிலைப்பாடுகளையோ அவர் தன்னுடைய திரைப்படங்கள்ல வெளிப்படுத்தல அப்படிங்கிறதையும் நாம நோட்டீஸ் பண்ணணும். அவருடைய முதல் படத்தையே எடுத்துக்கங்களேன், ரோஜா திரைப்படத்தோட அடிப்படை கதை என்ன? ஒரு ராணுவ அதிகாரியை இஸ்லாமிய தீவிரவாதிகள் கடத்தி வச்சிருக்கிறாங்க.
அதை சுத்தி தான் அந்த கதை பின்னப்பட்டிருக்குது. அவர் உண்மையிலேயே ஒரு மத வெறியரா இருந்திருந்தார்னா என்ன சொல்லியிருப்பாரு? இல்ல, என் மத நம்பிக்கையை புண்படுத்தக்கூடிய படமாக இது இருக்கு, அதனால இதுக்கு நான் இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஆனா அவர் அதை செய்யல. ஒரு படத்தை படமா பார்த்தாரு, ஒரு கதைய கதையா பார்த்தாரு. இன்ஃபேக்ட் அதுல ஒரு சீன் வரும், அரவிந்த் சுவாமி வந்து அந்த தேசிய கொடியை வந்து அவங்க எரிக்கிறாங்க அந்த தீவிரவாதிகள் போது ஓடி போய் அது மேல படுத்து அடைப்பாரு. அது எவ்வளவு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சீனாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு அவ்வளவு பியூட்டிஃபுல்லா ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு கூட அந்த ரீ ரெக்கார்டிங் வந்து ஐகானிக். அப்ப உண்மையிலேயே உள்ளூர தேசப்பற்று, உண்மையான தேசப்பற்று இருக்கிறவங்க, உண்மையான தேசபக்தி இருக்கிறவங்களாலதான் அவ்வளவு மூவிங்கான ஒரு ரீ ரெக்கார்டிங்க பண்ண முடியும். அடுத்தடுத்து அவர் பண்ண படங்கள் பாருங்களேன், பாம்பேவா இருக்கட்டும், பாம்பே படத்துல என்ன கதை அம்சம்? ஹிந்து முஸ்லிம் ரைட்ஸ பின்னணியாக வைத்து சமூக நல்லிணக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு படமாக இருந்தது அந்த படம். அதுக்கப்புறம் இருவர் அப்படிங்கிற ஒரு out and out political film கூட அவர் இசையமைச்சிருக்கிறாரு. ஆனா எந்த ஒரு கட்டத்திலையும் தன்னுடைய முஸ்லிம் ஐடென்டிட்டியை முன்னிறுத்தணும் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணவே இல்லை. இன்ஃபேக்ட் இதே இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாரு, நான் ஹிந்துவா பிறந்தேன், நான் வளரும் போது ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் கேட்டுதான் நான் வளர்ந்திருக்கேன். எந்த ஒரு மதமாக இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம ஏத்துக்கணும், அதுல தப்பே இல்லை அப்படிங்கறதையும் இதே இன்டர்வியூல அவர் பதிவு பண்றாரு. அப்படிப்பட்ட நபருக்கு தான் இந்த சங்கி கூட்டம் மதவெறியர் அப்படிங்கிற ஒரு சாயத்தை பூச முயற்சி பண்றாங்க. அவர் கலையை கலையாக பாக்குறாரு. தன்னுடைய மத அடையாளத்தை தாண்டி கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில எல்லாம் தான் ஒரு இந்தியன் அப்படிங்கிறத அவர் நிலை நிறுத்த முயற்சி பண்றாரு. உலக அளவுல குளோபல் ரெக்கக்னிஷனை இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. ரெண்டு ஆஸ்கார் வாங்கி கொடுத்திருக்கிறாருங்க. அந்த ஆஸ்கார் மேடையிலையும் போய் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு பேசுறாரு. எந்த ஒரு மேடையில பர்ஃபார்ம் பண்ணாலும் வந்தே மாதரம் மா துஜே சலாம் அப்படிங்கிற பாடலை அவர் பாடாம இருந்ததே இல்லை. இன்ஃபேக்ட் அடுத்த ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜென்னு சொல்றோம் இல்லையா, நெக்ஸ்ட் ஜென்னுக்கு ஒரு நேஷனல் ஆந்தமா இன்னைக்கு அவர் பாடின அந்த வந்தே மாதரம் பாட்டு தான் இருக்கு. அந்த அளவுக்கு தேசப்பற்றை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்தவர் ஏ ஆர் ரஹ்மான். அவரை பார்த்து தேச துரோகி, மதவெறியர் அப்படின்னு இந்த சங்கி கூட்டம் பேசுதே, இவங்களுக்கு வெக்கமா இல்லையா? இன்ஃபேக்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவலம் இதுதான். ரெண்டு ஆஸ்கார் வாங்கி உலக அளவுல இந்தியாவுக்கு பேர் வாங்கி தந்த ஒரு பிரபலமான இசையமைப்பாளரை அவரோட மதத்தை வச்சு நீங்க அடையாளப்படுத்த முயற்சி பண்றீங்க தெரியுமா? இதுதான் கேவலம். இதே வேலையை இளையராஜாவுக்கும் செஞ்சாங்க. இளையராஜா அவர்கள் இவங்களுடைய ஐடியாலஜில ஒத்து போறாரு, அதை நாம விமர்சனம் பண்ணிருக்கோம். ஆனா அதை தாண்டி இளையராஜாக்கு எம்பி பதவி கொடுத்தாங்கல்ல, அப்ப கூட இந்த சங்கி கூட்டம் எப்படி அதை பேசுனாங்க? இளையராஜா என்கிற தலித்துக்கு பாருங்க நாங்க எம்பி பதவி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு தலித் மக்களுக்கான ஒரு அடையாளமா தான் வந்து இசைஞானியை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. ஆனா தமிழ்நாடு என்னைக்குமே அவரை தலித்தா பார்த்தது இல்ல, ஒரு இசை மேதையா தான் நம்ம பார்த்திருக்கிறோம், இன்னைக்கும் பாக்குறோம். அவர் சங்கி கூட்டத்துக்கு ஆதரவாக இருந்தாலும் அவர் இசைக்கு நாம மரியாதை கொடுக்கிறோம், அவருடைய கலைக்கு நம்ம மரியாதை கொடுக்கிறோம்.
அதுதான் உண்மையான மக்களுடைய பர்ஸ்பெக்டிவா இருக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு பக்கம் இளையராஜாவை தூக்கி கொண்டாடுற அதே மக்கள் தான் இன்னொரு பக்கம் ஏ ஆர் ரஹ்மானையும் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ரெண்டு பேரும் தீவிர மதப்பற்று உள்ளவர்கள், மத நம்பிக்கை உள்ளவர்கள். ஆனா ரெண்டு பேரும் வெவ்வேறு துருவம் இருந்தாலும் ஏன் கொண்டாடுறோம்? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கலைக்காக. அந்த கலையில அவங்க என்னைக்குமே தங்களுடைய மத அடையாளத்தையோ இல்ல ஐடியாலஜியோ கொண்டு வந்து புகுத்தல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஆனா இண்டஸ்ட்ரியில இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைய ஏ ஆர் ரஹ்மானுடைய இந்த கான்ட்ரவர்சி ரொம்ப தெளிவா வெளியில கொண்டு வந்துருச்சு. மூன்று முக்கியமான விஷயங்கள்ங்க. ஒண்ணு, இன்னைக்கு creative freedom versus political influence, political pressure அப்படிங்கிற ஒரு வார் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இரண்டாவது, ஆர்டிஸ்ட், ஆக்டர்ஸ், கிரியேட்டர்ஸ் இவங்களுக்கு எல்லாம் இதை பத்தி நல்லாவே தெரியும். ஆனா இதை பத்தி வெளிப்படையா பேச முடியாத ஒரு சூழ்நிலையில பல பேர் இருக்கிறாங்க. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், இந்த கலை வடிவத்தை பயன்படுத்தி வரலாறை திருத்தி எழுதக்கூடிய ஒரு முயற்சியில இந்த சங்கி கூட்டம் ஈடுபட்டு இருக்கு. இன்னைக்கு இண்டஸ்ட்ரி எந்த அளவுக்கு பிரஷர்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னெல்லாம் படம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனைகள் வரும். ஆனா இன்னைக்கு படத்தை ஷூட் பண்ற ஸ்டேஜ்லயே பிரச்சனை வருது. இவங்களுக்கு ஆதரவான ஒரு படம்னா உடனே ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் எல்லாம் கொடுப்பாங்க. அப்பெல்லாம் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க, கவர்மெண்ட் ஸ்பான்சர்ட் ஹாலிடே கொடுப்பாங்க, போய் படத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் பண்ணாங்க, வெளிப்படையா பண்ணாங்க. ஆனா அதே இவர்களுக்கு எதிரான ஒரு படம் அப்படின்னா அதற்கு எவ்வளவு குடைச்சல் கொடுக்குறாங்க. ஆரம்ப ஸ்டேஜ்லயே கொடுப்பாங்க. படம் வெளியில வர வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஆரம்ப ஸ்டேஜ்லயே முதல்ல என்ன பண்ணுவாங்க, இந்த பிரிஞ்ச் குரூப்ஸ வச்சு இவங்களுக்குன்னு இருக்கிறாங்கல்ல, இந்த ஹிந்து முன்னணி, சந்து முன்னணி, விஸ்வ ஹிந்து பரிஷத்து, இது போன்ற அமைப்புகளை வச்சு ஒரு பிரச்சனை பண்ண வேண்டியது. படத்தை பார்த்திருக்க கூட மாட்டாங்க. ஆனா இது எங்களுடைய சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணுது, எங்க மத நம்பிக்கையை புண்படுத்துது அப்படின்னு சொல்லி இறங்கி போராட்டம் பண்ண வேண்டியது. Boycott this film, ban this film அப்படின்னு ஹேஷ்டேக்ஸ ட்ரெண்ட் பண்ண வேண்டியது. இன்னும் ஒரு படி மேல போய் இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இந்த தியேட்டரை அடைச்சு உடைப்போம் அப்படின்னு த்ரெட்டன் பண்ண வேண்டியது. படத்தை முடிச்சு நீங்க சென்சார் போர்டுக்கு சர்டிபிகேஷனுக்காக போனீங்கன்னா அங்க வந்து சென்சார் போர்டு இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் கேட் கீப்பரா மாறிட்டாங்க. எந்த ஐடியாலஜியை படம் பேசுது, அது ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு ஐடியாலஜியாக இருந்தா அந்த படத்தை முடக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுப்பாங்க. இல்ல அந்த படத்துல நடித்த நடிகர்களோ இல்ல நடிகைகளோ ஆளுங்கட்சிக்கு வேண்டாதவங்களா இருந்தா, அவங்களுக்கு எதிரானவா இருந்தா உடனே அந்த படத்துக்கு பிரச்சனை பண்றது. இன்னைக்கு ஜனநாயகம் அதை தானே நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய கிரியேட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸா இருக்கட்டும், டைரக்டர்ஸா இருக்கட்டும், நடிகர் நடிகைகளா இருக்கட்டும், செல்ஃப் சென்சார் பண்ண வேண்டிய ஒரு மோடுக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு ப்ரொடியூசர் ஒரு நல்ல கதையை வந்து ஒரு இயக்குனர் சொன்னானா, வேண்டாப்பா இந்த கதையை எடுத்தா நாளைக்கு தேவையில்லாம நமக்கு பிரச்சனை வரும், அதனால படத்துடைய வசூல் பாதிக்கும், நம்மளுடைய வருமானம் பாதிக்கும், அதனால இந்த கதையை எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு பல நல்ல கதைகள் சொல்லப்படாமலே இன்னைக்கு கிடப்புல போயிடுச்சு. இயக்குநர்களுக்கும் அதே பிரச்சனை தான்.
ஒவ்வொரு ஷார்ட்டா எடுக்கும் பொழுது, இன்னைக்கு சொல்றாங்கல்ல, சுதா கொங்கரா சொல்றாங்கல்ல, பராசக்தி படம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு ஷார்ட் வைக்கும் போதும் பத்து தடவை நான் யோசிச்சேன், இது சென்சார் போர்டுல ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்திருமா, இல்ல இந்த பிரிஞ்ச் குரூப்ஸ்ல இருந்து ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணேன் அப்படின்னு அவங்க பதிவு பண்றாங்க. அப்படி யோசிச்சு யோசிச்சு பண்ணதுக்கு அப்புறமும் சென்சார் போர்டுல அலக்கழிச்சு கடைசி நிமிஷத்துலதான் அவங்க சர்டிபிகேட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அப்படி பிரச்சனைகள்லாம் கடந்து படம் வெளியில வந்ததுக்கு அப்புறமும் இந்த சங்கி கூட்டமும் தாவேக்காவும் சேர்ந்து இதற்கு எதிராக எவ்வளவு நெகட்டிவ் ப்ராபகேண்டா பண்ணாங்க, இந்த படத்தை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு வேலை செஞ்சாங்க அப்படிங்கறதெல்லாம் வெளிப்படையா அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வரலாற்று கதைகள், முன்னெல்லாம் ஹிஸ்டரிய வந்து வெவ்வேறு கோணங்கள்ல வெவ்வேறு மேக்கர்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. அத கதையா பார்த்தாங்க மக்கள், ஒரு டிராமாவா பார்த்தாங்க மக்கள். வெவ்வேறு இன்டர்பிரேஷன்ஸ் வந்தாலும் அது ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை ஏற்படுத்துச்சே தவிர பிரச்சனைகளை கொண்டு வரல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இது போன்ற ஹிஸ்டாரிக்கல் படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஐடென்டிட்டியை கொண்டு வந்து முன்னால வைக்குது, ஒரு அரசியல் அடையாளத்தை பூச முயற்சி பண்ணுது. இது மூலமாக மக்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி ஒரு பிரிவினைவாதத்தை விதைக்கிறதுக்கான முயற்சியை வெளிப்படையா பண்றாங்க. சர்வதேச திரைப்பட விழால இந்த விவேக் அக்னிஹோத்ரி அப்படிங்கிற சங்கி எடுத்த காஷ்மீர் ஃபைல்ஸ் திரைப்படத்தை வெளிநாட்டை சேர்ந்த ஒரு இயக்குனர், அவர் பேரை நான் மறந்துட்டேன், ஒரு இத்தாலியன் டைரக்டர், ஒரு வேர்ல்ட் ஃபேமஸ் டைரக்டர், அவர் சொன்னாரு, this is vulgar political propaganda. இந்த மாதிரி படத்தெல்லாம் தேர்வு செஞ்சு ஏன் இந்த மாதிரி சர்வதேச திரைப்பட விழாவுக்கு அனுப்பி அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு வெளிப்படையாக விமர்சனம் வச்சார். அந்த அளவுக்கு இன்னைக்கு பொலிட்டிக்கல் ப்ராபகேண்டா வெஹிக்கிள்ஸா மாறி நிக்குது பல திரைப்படங்கள். இன்னைக்கு இவங்களுடைய அரசியல் லாபத்துக்காகவும் அரசியல் நோக்கத்துக்காகவும் வரலாறை திருத்தி எழுதவும் திருத்தி எழுதவும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, இவ்வளவு நடக்குது, ஆர்டிஸ்ட்லாம் ஏன் வாய் மூடிட்டு சும்மா இருக்காங்க? இதெல்லாம் விமர்சனம் பண்ணலாம்ல. இப்ப ஏ ஆர் ரஹ்மான் பண்ணாரு. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்றேங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பெட்ரோல் டீசல் விலை ஏறினப்பவும் ரூபாயோடைய மதிப்பு குறைஞ்சப்பவும் பாலிவுட்ல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட நடிகர்கள், அமிதாப் பச்சன்ல ஆரம்பிச்சு ஜுஹி சாவ்லா வரைக்கும் நண்டு சிண்டு எல்லாரும் சோசியல் மீடியால வெளிப்படையாக விமர்சனங்கள் வச்சாங்க, கடுமையான விமர்சனங்கள் வச்சாங்க. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட பெட்ரோல் டீசல் விலை பன்மடங்கு உயர்ந்திருக்கு, இன்ஃபிளேஷன் அதிகரிச்சிருக்கு, வரலாறு காணாத அளவுக்கு ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கு யாராவது ஒரு பாலிவுட் நடிகர் வாயை திறந்து இதை விமர்சனம் பண்ணி ஏதாவது ஒரு பதிவு போட்டிருக்காங்களா? ஏன் போடல? பயம்.
ஏன்னா இப்படி போட்டோம்னா ஒரு பதிவு அது நம்மளுடைய வாழ்க்கைய நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அப்படிங்கிற பயம். இதை மீறி ஒரு சில நடிகர்கள், பிரகாஷ்ராஜ் போன்ற நடிகர்கள் வெளிப்படையா பேசுறாங்க. அவ அப்படி பேசுறவங்களுக்கு ஒரு அரசியல் அடையாளத்தை பூசி ஒரு அன்ஸ்போக்கன் பேனை இண்டஸ்ட்ரியில உருவாக்கிடுறாங்க. வெளிப்படையா யாரும் வந்து சொல்றது இல்ல, அழுத்தம் கொடுக்கறது இல்ல, இவங்களை படத்துல எடுக்காதீங்க, இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்கன்னு. ஆனா ஒருத்தரை நிராகரிக்கணும் அப்படின்னு இந்த சங்கிகள் பண்ணக்கூடிய இந்த வெறுப்பு அரசியலை பார்த்து பயந்து ஆட்டோமேட்டிக்கா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களே நமக்கு எதுக்கு வம்பு, இவருக்கு வாய்ப்பு கொடுத்தா நாளைக்கு நமக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சைலண்டா அவாய்ட் பண்றாங்க. இப்படி எத்தனையோ நடிகர்கள் சைட்லைன் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. வெளிப்படையா பிரகாஷ் ராஜ் அதை பேசினார் ஒரு இன்டர்வியூல. ஆமா, நான் மோடி அரசாங்கத்தை எதிர்த்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வர வாய்ப்பு குறைஞ்சிடுச்சு. ஒரு காலத்துல ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட வில்லனா பாலிவுட்ல பிரகாஷ் ராஜ் இருந்தாருங்க. வரிசையா நிறைய படம் நடிச்சுட்டு இருந்தார். ஆனா திடீர்னு ஒரு நாள் எல்லாமே அப்ரப்டா நின்னு போச்சு. அதற்கு காரணம் இவர் மோடி அரசை விமர்சனம் செய்தது. ஆனா அதை ரொம்ப அழகா அவர் சொன்னாரு, ஆமா எனக்கு வாய்ப்புகள் வரதில்லை, ஆனா அதை பத்தி நான் கவலைப்படல, ஏன்னா எனக்கு வருமானத்துக்கு வேற வழிகள் நான் வச்சிருக்கிறேன். ஆனா இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய அநியாயத்தெல்லாம் எதிர்த்து பேசாம இவங்களோட சேர்ந்து நானும் பயணிச்சேன்னா அது செத்த பொணமா இருக்கிறதுக்கு சமம். உணர்வும் உயிரும் இருக்கிறவன் தான் எதிர்நீச்சல் போடுவான். அந்த உணர்வும் உயிரும் எனக்கு இருக்கிறதுனால தான் நான் எதிர்நீச்சல் போடுறேன், அதை பத்தி நான் கவலைப்படல அப்படின்னு அவர் பதிவு பண்ணார். இன்னைக்கு ஏ ஆர் ரஹ்மானும் அந்த மாதிரி தான் பதிவு பண்ணியிருக்காரு. தன்னுடைய ஆதங்கத்தை, தன்னுடைய விமர்சனத்தை அவர் வெளிப்படையாக பதிவு பண்ணியிருக்கிறார். அதற்கான தைரியம் அவருக்கு இருக்கு. அந்த தைரியம் எங்க இருந்து வருதுன்னா, தன்னை ஒரு மதவாதியாக அவர் பார்க்கல, தன்னை ஒரு முஸ்லிமாக அவர் பார்க்கல, தன்னை ஒரு இந்தியன் அப்படின்னு பார்த்து உணர்ந்து அவர் இந்த விமர்சனத்தை பதிவு பண்றார். அதனாலதான் இந்த சங்கி கூட்டத்துக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. உடனே அவர் ஒரு மதவாதி, அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் ஒரு ஆன்டி நேஷனல், அவர் ஒரு தேச விரோதி அப்படின்னு அவர் மேல ஸ்டிக்கர் ஒட்ட முயற்சி பண்றாங்க. இது ரெண்டு முக்கியமான விஷயத்தை காட்டுதுங்க. ஒண்ணு, சினிமா எவ்வளவு ஆபத்தான ஒரு மீடியமா ஆயிடுச்சுன்னு பாருங்க. ஒரு காலத்துல கலையை வந்து பொலிட்டிக்கல் ப்ராபகேண்டாக்காக யூஸ் பண்ணாங்க, மக்கள் கிட்ட கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காக யூஸ் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆயுதமா மாத்திட்டாங்க. அது மூலமா மக்களிடையே பிரிவினைவாதத்தை விதைச்சு அது மூலமாக அரசியல் அறுவடை பண்ணணும்னு முயற்சி பண்றாங்க. இதத்தான் முதல்வர் மு க ஸ்டாலின் ரொம்ப அழகா சொன்னாரு. எப்படி சிபிஐ, இடி, ஐடி எல்லாம் ஒன்றிய அரசின் கையில் ஆயுதமாக மாறிடுச்சோ அந்த மாதிரி இன்னைக்கு சென்சார் போர்டும் ஒரு ஆயுதமாக மாறிவிட்டது அப்படின்னு வெளிப்படையா அவர் விமர்சனம் பண்ணார். அந்த ஒற்றை வரி விமர்சனத்துக்கு பின்னால இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, வெறும் சினிமா மட்டும் இல்லைங்க, கலை வடிவம் எதுவாக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்றாங்க. சாகித்ய அகாடமி அவார்ட்ஸ் இந்தியாவிலேயே the most prestigious awards for literary section. அந்த அகாடமி அவார்ட்ஸ் அனௌன்ஸ் பண்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் முன்னால அந்த பிரஸ் மீட்டை கேன்சல் பண்றாங்க, அறிவிக்காம நிறுத்துறாங்க. அதற்கான காரணத்தை கூட இந்த நிமிஷம் வரைக்கும் ஒன்றிய அரசு வெளியிடல. யாரு வின்னர்ஸ் அப்படிங்கிற லிஸ்ட ரெடி பண்ணிட்டீங்க, அதை அனௌன்ஸ் பண்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் முன்னால எதற்கு அதை நிறுத்தி வைக்கணும், என்ன காரணம்? இந்த கேள்வியை இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் எழுப்பியிருக்கிறார். இப்படி எல்லாத்தையும் நீங்க முடக்க முயற்சி பண்ணீங்கன்னா அதை நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்புல, தமிழ்நாடு அரசு சார்புல சாகித்ய அகாடமி அவார்ட்ஸுக்கு ஈக்குவலா செம்மொழி அவார்ட்ஸ் நேற்று அனௌன்ஸ் பண்றாரு அவரு. மாநில அரசு சார்பாக இங்க இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளை அங்கீகரித்து அதில் வந்த சிறந்த படைப்புகளுக்கு நாங்க விருதும் கொடுத்து அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு பணமும் கொடுப்போம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். அதை செலக்ட் பண்றதுக்கு தனியாக ஒரு குழு அமைப்போம், அந்த குழு எந்தவித அரசியல் அழுத்தமும் இல்லாமல் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா இன்னைக்கு ஒன்றிய அரசு லெவல்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான குழுக்கள்ல யார் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சென்சார் போர்ட்ல பாத்தீங்கன்னா முக்காவாசி சங்கிகள் தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவார்ட்ஸ் செலக்ட் பண்ணக்கூடிய பத்மபூஷனோ பத்மஸ்ரீயோ பத்ம விபூஷனோ இல்ல சாகித்ய அகாடமியோ எல்லா பேனல்லையும் பாத்தீங்கன்னா எல்லாரும் கடைஞ்செடுத்த சங்கிகள். இவங்களுடைய வேலை என்னன்னா ஒன்றிய அரசை திருப்திப்படுத்தணும், மோடி அமித்ஷாவை குஷியா வச்சுக்கணும். அப்போ அவங்களுக்கு ஆதரவாக யாரு படைப்புகளை உருவாக்குகிறார்களோ அவங்களுக்கு நான் அவார்ட் கொடுப்போம், அவங்களுக்கு நான் ரெக்கக்னிஷன் கொடுப்போம். தகுதியே இல்லாத நபருக்கு ஒரு பெரிய அவார்டை தூக்கி கொடுத்து அவருக்கு ஒரு கிரெடிபிலிட்டியை உருவாக்குவோம். ஆனா உண்மையிலேயே தகுதி உள்ள நபர்களை நாங்கள் ஓரங்கட்டுவோம், நிராகரிப்போம். அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை தான் இன்னைக்கு ஏ ஆர் ரஹ்மான் விஷயத்திலயும் பண்ணியிருக்கிறாங்க. இல்லைன்னா உலக புகழ் பெற்ற ஒரு இசையமைப்பாளர் எட்டு வருஷமா பாலிவுட் என்ன பாய்காட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வெளிப்படையா சொல்லுவாரா? அப்ப அவர் பாய்காட் பண்றதுக்கான காரணம் என்ன? அவர் இஸ்லாமியர் அப்படிங்கிறது ஒரு காரணம், அவர் உண்மையான தேசப்பற்ற பேசுறாரு அப்படிங்கிறது ஒரு காரணம், அவர் மாநில உரிமைகளுக்காக நிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு காரணம், தமிழ் அணங்கே அப்படின்னு அவர் ஒரு போஸ்ட் போட்டாரு, அது எவ்வளவு வைரல் ஆச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்னு தமிழுக்காக ஒரு பாடலை இசையமைச்சிருக்காரு, அது எவ்வளவு வைரல் ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ தன்னுடைய இந்தியன் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டியும் தமிழன் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டியும் எந்த ஒரு இடத்துலயும் அவர் விட்டு கொடுக்காம இருந்திருக்கிறார். அவர் மத நம்பிக்கையை தாண்டி தான் ஒரு இந்தியன், தான் ஒரு தமிழன் அப்படிங்கிறத அவர் முன்னிறுத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஏ ஆர் ரஹ்மானை தான் இன்னைக்கு மதவெறியர், தேச விரோதி அப்படின்னு கங்கனா ரனாவத் போன்ற அல்ற சில்லறையெல்லாம் வச்சு இவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எவ்வளவு இன்செக்யூரிட்டி இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. கருத்தியல் நேர்மை இருக்கக்கூடிய கூட்டம், தன்னுடைய கருத்தியல் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய கூட்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. நாம டுபாக்கூரு, நாம சொல்ற விஷயங்கள்லாம் பொய்யே பித்தலாட்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனாலதான் அதற்கு எதிராக ஒரு குரல் வரும்போது உடனே அதை அமுக்கணும், முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க.
அதனாலதான் இன்னைக்கு குளோபல் ஐக்கனா இருக்கக்கூடிய ஏ ஆர் ரஹ்மான் கங்கனா ரனாவட்டுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு அவல நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இது ஏ ஆர் ரஹ்மானுக்கு அவமானம் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அவமானம், ஒவ்வொரு இந்தியனுக்கும் அவமானம். நன்றி, வணக்கம்.